ನಮಸ್ಕಾರ ಎಲ್ಲ ರೈತ ಬಾಂಧವರಿಗೂ ಕೆ ಎನ್ ಎನ್ ಮಂಡಿ ಸ್ವಾಗತ நானூறு அறுவா எப்பூறு ரூபாய் ஐபாய் ரூபாய் எப்போது ரூபாய் ஐநூறு ஐம்பத்தூபாய் எப்பூர் எம்பூறு ரூபாய் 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 நானூறு நானூறு அறுவது ரூபாய் நானூறு ஐநூறு ரூபாய் ஐநூறு ஐந்து ரூபாய் ஐநூறு மூது ரூபாய் ஐநூறு நல்லா அறுவது ரூபாய் ஐநூறு எப்பூர் எம்பத்தூர் எம்ப ತೊಂಬತ್ತು ರೂಪಾಯಿ ಐವತ್ತು ರೂಪಾಯಿ ಅರವತ್ತು ರೂಪಾಯಿ ಐನೂರು ರೂಪಾಯಿ ಐದು ರೂಪಾಯಿ ಹತ್ತು ರೂಪಾಯಿ ಇಪ್ಪತ್ತು ರೂಪಾಯಿ ಮೂವತ್ತು ರೂಪಾಯಿ ಐನೂರ ಐನೂರು ರೂಪಾಯಿ ಐನೂರ ಐದು ರೂಪಾಯಿ ಹತ್ತು ರೂಪಾಯಿ ಹದಿನೈದು ರೂಪಾಯಿ ಇಪ್ಪತ್ತು ರೂಪಾಯಿ ಐನೂರ ಮೂವತ್ತಾರು ಐನೂರ ಎಪ್ಪತ್ತೂರು ರೂಪಾಯಿ ಆರ್ನೂರ ಹತ್ತು ರೂಪಾಯಿ ಇಪ್ಪತ್ತು ರೂಪಾಯಿ ಆರ್ನೂರ ಇಪ್ಪತ್ತೈದು ಇಪ್ಪತ್ತೈದು அறுவது ரூபாய் எப்போது ரூபாய் ஐநூறு எம்பத்தொம்பது ரூபாய் அறுநூறு ரூபாய் ரூபாய் ஐநூறு ஐந்து ரூபாய் ஐநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் நல்லது ரூபாய் ஐநூறு ஐநூறு ஐம்பது ரூபாய் அறுவது ரூபாய் ஐநூறு அறுவது ஐநூறு அறுவத்த அறுவது ரூபாய் ஐநூறு அறுவது ரூபாய் ரூபாய் ஆஹ் நானூறு ரூபாய் நானு ஐந்து ரூபாய் இப்போது ரூபாய் நானு ரூபாய் எப்போது ரூபாய் ஐநூறு ரூபாய் ஐநூறு ஐந்து ரூபாய் ஐந்து ரூபாய் ஹூராய் ஐநூறு அறுவது ரூபாய் ஐநூறு அறுவத்த எப்பூர்த்த ரூபாய் எம்பது ரூபாய் ஐநூறு எம்பத்த ஐம்பது ரூபாய் ரூபாய் நான் ஐம்பத்தி அறுவது ரூபாய் எப்ப எம்பத்தொம்பத்த ஐநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் மூணு ஐநூறு நல்வத்த ஐம்பது ரூபாய் ஐநூறு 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 ஐந்து ரூபாய் ஐநூறு ஐந்து ரூபாய் முப்பது ரூபாய் ஐநூறு ரூபாய் ஐநூறு ஐம்பது ரூபாய் அறுவது ரூபாய் ஐநூறு ஐநூறு ஐம்பது ரூபாய் முன்னூறு ரூபாய் நான்கை ரூபாய் ஐந்து ரூபாய் நான் இப்ப அறுவது ரூபாய் ஐநூறு ரூபாய் ஐநூறு ஐநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் ஐநூறு ஐநூறு அறுவது ரூபாய் ஐநூறு அறுவத்தூபாய் ரூபாய் அறுநூறு இப்போ ரூபாய் அறுநூறு அறுநூறு மூத்த முப்பது ரூபாய்